ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் சஞ்சு. இன்றைக்கி உங்களுக்கு நான் ஒரு மந்திரத்தை சொல்லித்தர போகிறேங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் இதுவும் கடந்து போகும். என்னடா அது இதுவும் கடந்து போகும், இது ஒரு மந்திரமா, இதை வச்சு என்ன மாயாஜாலம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இதுவும் கடந்து போகும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மந்திரம்ங்க. புத்தரில் ஆரம்பித்து பஞ்சதந்திரம் கதைகளில் தொடங்கி நிறைய சம்பவங்களில் இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு மந்திரம் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு உபயோகமாக இருந்திருக்குங்க. நானும் இங்கே ஒரு கதையில் இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு மந்திரத்தினால ஒரு ராஜா எப்படி வெற்றி பெற்றாரு அப்படின்ற விஷயத்தை தான் உங்ககிட்ட இப்போ நான் சொல்ல போகிறேங்க. நாட்டை ஆள்ற மன்னன் ஒருத்தன், முடிசூடா மன்னன், ரொம்ப நாளாக ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. அவர்கிட்ட ஒரு முதியவர் வராரு. அந்த முதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரசவையோட மெய்காப்பாளர். அந்த மன்னன் கிட்ட வந்து, ஐயா எனக்கு வயதாயிடுச்சு, இதற்கு பிறகும் என்னால் இந்த வேலையை பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நான் விடை பெற்றிருக்கிறேன் அப்படின்னு அந்த ராஜா கிட்ட அந்த மெய்காப்பாளர் சொல்கிறாரு. அதுக்கு அந்த ராஜாவும், ஆமாங்க ஐயா, கிட்டத்தட்ட எங்கள் அப்பா காலத்தில் ஆரம்பித்து இப்போ வரையும் நீங்கள் தான் இந்த அரசவையில் மெய்காப்பாளராக இருந்திருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஓய்வு அப்படின்றது தேவை. இந்த ஓய்வு காலத்தில் உங்களுக்கு என்ன தேவைனாலும் அரச குடும்பமும் அரசவையும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யும், அதுக்கு நான் உறுதிமொழி அளிக்கிறேன் அப்படின்னு அந்த மெய்காப்பாளர்கிட்ட அந்த அரசர் சொல்கிறாருங்க. அதுக்கு அந்த மெய்காப்பாளரும், ஆமாங்க அரசரே, நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குழந்தையா இருக்கும் போதே உங்கள் அப்பா கிட்ட வேலைக்கு சேர்ந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு சேர்ந்து பதவி உயர்வு வந்து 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 இன்றைக்கி மெய்காப்பாளராக வந்திருக்கேன். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டை தரணும்னு நான் உங்களுக்கு நினைக்கிறேன், இந்தாங்க இந்த பரிசை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அரசர்கிட்ட அந்த மெய்காப்பாளர் கொண்டு போய் கொடுக்குறாரு. என்னதுங்க ஐயா அப்படின்னு கேட்கும் போது அதற்கு அந்த மெய்காப்பாளர், நான் குழந்தையா இருக்கும்போதே உங்கள் அப்பா கிட்ட வேலைக்கு சேர்ந்துட்டேன்னு சொன்னேன்ல, அப்போது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு முனிவர் நம்ம நாட்டுக்கு வந்தார். நம்ம நாட்டுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் நான் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு அந்த முனிவர் கேட்டார். அதற்கு அந்த முனிவருக்கு உதவிகரமாக என்ன தான் உங்கள் அப்பா அமுச்சு வச்சார். அப்போது அந்த முனிவர் கூடயே நான் இருந்து அவருக்கு தேவையான எல்லா காரியங்களும் நான் செஞ்சு கொடுத்தேன். பிறகு அந்த முனிவர் வந்து அரசர்கிட்ட நன்றி சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். வெளியில் சென்ற அந்த முனிவர் திடீர்னு ஒரு ஆளை வச்சு என்னை கூப்பிட்டு விட்டார். நான் அந்த முனிவர்கிட்ட போய் என்னங்க ஐயா அப்படின்னு கேட்டேன். அதற்கு அந்த முனிவர், கடந்த மூன்று காலங்களாக பார்த்தீங்கன்னா நீ என் கூட இருந்து நிறையவே எனக்கு உதவி செஞ்சுருக்க, அதனால் உனக்கு நான் ஒரு பரிசு தரலாம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஓலையை எடுத்து அந்த ஓலையில் ஒரு மந்திரத்தை எழுதி என் கையில் கொடுத்தாரு. அந்த முனிவர் அதை என் கையில் கொடுத்துட்டு, உன் வாழ்க்கையில் உனக்கு எப்போ ரொம்ப கஷ்டம் வந்தாலும் இந்த மந்திரத்தை பிரித்து படி, அந்த கஷ்டம் உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு அந்த முனிவர் என்கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். நானும் அதை தொலைஞ்சிராமல் இருக்கிறதுக்காக ஒரு ருத்ராட்சியில் அது கூட கட்டி ஒரு மாலையாக நான் போட்டுட்டு இருந்தேன். உங்கள் அப்பா காலத்தில் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரல. ரொம்பவே மகிழ்ச்சியாக உங்களோட காலத்திலும் இது வரைக்கும் எந்த கஷ்டமும் எனக்கு வரல. இதற்கு பிறகும் எனக்கு கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை கிடையாது.
ஆனால் கண்டிப்பாக நாற்றாள அரசராகிய உங்களுக்கு இது தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு இதை மறுக்காமல் வாங்கிக்கோங்க அப்படின்னு அந்த மெய்காப்பாளர் அரசர்கிட்ட சொல்கிறாரு. அந்த அரசரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியாக அந்த பரிசை வாங்கி கழுத்தில் போட்டுக்கிறாரு. ஒரு சில மாதங்கள் கடக்குதுங்க. ஒரு சில மாதங்கள் கடந்த பிறகு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லாமல் எதிரி நாட்டு அரசர் படையெடுத்து வராரு. அரசருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. முன்னாடியே ஏதாவது செய்தி தெரிஞ்சதாவது ஒற்றன் மூலயமா எல்லாத்துக்குமே தயாராக இருந்திருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாமல் அந்த எதிரி நாட்டு அரசன் படையெடுத்து வந்துட்டான். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. முடிஞ்ச வரையும் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால படை வீரர்களை கூட திரட்டவே முடியலங்க. அரசர் முடிஞ்சவரை என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நாட்டில் உள்ள பெண்கள், அவரோட குழந்தைங்க, அவரோட மனைவி மக்கள் எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் சேர்த்துடுறாரு. பிறகு ரொம்பவே கஷ்டப்பட்டு இவங்க போர் செஞ்சிட்ருக்காங்க இருக்கிற ஆட்களை வச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே மந்திரிகள், படைத்தளபதிகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருது நம்ம போரில் தோக்க போகிறோம் அப்படின்னு. ராஜா கிட்ட போயிட்டு, ராஜா எப்படியாவது நீங்கள் இங்கேருந்து தப்பிச்சு போயிடுங்க அப்படின்னு ராஜா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த ராஜா, இல்லை, போரில் புறமுதுகு காட்டுறது நம்ம பரம்பரைக்கு அழகே கிடையாது, ஒரு ராஜாவாக அதை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு அந்த ராஜா மந்திரிகள் கிட்டேயும் படைத்தளபதிகள் கிட்டேயும் சொல்கிறாங்க. அதற்கு அவங்க, இது நீங்கள் புறமுதுகு காட்டுறது கிடையாது, நீங்கள் பதுங்கிறதுக்கான ஒரு தருணமாக இதை எடுத்துக்கோங்க. இந்த போரில் உங்கள் உயிர் இழந்தாச்சுன்னா அதற்கு பிறகு நம்ம நாட்டை நம்மளால் மீட்கவே முடியாது. நம்ம நாட்டை நம்ம திரும்பி மீட் ஆகணும்னா அதற்கு நீங்கள் உயிரோடு இருந்தாகணும், அதுக்கு தற்போதைய நிலைக்கு நீங்கள் பதுங்கியே ஆகணும் அப்படின்னு ராஜா கிட்ட படைத்தளபதிகளும் மந்திரிகளும் சொல்கிறாங்க. அந்த ராஜாவும் ஒரு மனதோடு அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு போறாருங்க. குதிரையில ஏறி உட்கார்ந்து வேகமாக குதிரையை செலுத்துறாரு. ஒரு வேகத்துக்கு மேலே அவர் போயிட்டே இருக்கிறாருங்க. நாட்டோட எல்லை வந்துடுது. ஒரு மலை இருக்கு. அந்த மலை ஓரமாக போய் உட்கார்றாரு. உட்கார்ந்து யோசிச்சு பார்க்குறாரு. என்னடா அது, நம்மக்கிட்ட நாடு இருந்தது, நம்ம மனைவி மக்கள் இருந்தாங்க, சொத்து இருந்தது, அவ்வளோ இருந்தது. ஆனால் இன்றைக்கி நம்மக்கிட்ட எதுவுமே இருக்காது போல இருக்கே. நம்ம மனைவி மக்கள் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, நம்ம படை வீரர்கள் படை தளபதிகள்லாம் என்ன ஆனாங்கன்னு தெரியல, இதுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம மீண்டு வர முடியுமான்னு தெரியல அப்படின்னு அந்த அரசர் ரொம்பவே சோகத்தோடு உட்காந்துட்டு இருக்காரு. அப்போது அவர் கழுத்தில் ஒரு விஷயம் தென்படுது. அந்த மெய்காப்பாளர் கொடுத்த அந்த மந்திரம். அதை அவர் எடுத்து பிரித்து திறந்து பார்க்குறாரு. அதற்குள்ளே இருக்கிற மந்திரத்தையும் படிக்கிறாரு. அதற்குள்ளே இருந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் கடந்து போகும். முதல்ல அவர் படிக்கிறாரு. அதை படித்ததுக்கு பிறகு, ஓ, ஒருவேளை என் மனைவி மக்கள் எனக்கு திரும்பி கிடச்சிருவாங்க, நான் போரில் வெற்றி பெற்ற முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாரு. மறுபடியும் அந்த மந்திரத்தை படிக்கிறாரு. இதுவும் கடந்து போகும், கண்டிப்பாக என் மனைவி மக்கள் எனக்கு கிடச்சிருவாங்க, என் நாடும் திரும்பி எனக்கு கிடச்சிரும், கண்டிப்பாக நான் போரில் ஜெயிச்சிருவேன் போல இருக்கு.
திரும்பி அந்த மந்திரத்தை படிக்கிறாரு. இதுவும் கடந்து போகும், நான் போரில் வெற்றி பெறுறேன், என் நாட்டையும் என் மக்களையும் மீட்டு எடுக்கிறேன் அப்படின்ற ஒரு உத்வேகம் அவர் மனசுக்குள்ளே வருது. வேகமாக குதிரையில் ஏறி உட்காந்து மறுபடியும் குதிரையை செலுத்த ஆரம்பிக்கிறாரு. நாட்டோட கடைக்கோடி எல்லையில் பார்த்தீங்கன்னா பழங்குடியின மக்கள் வாழ்கிற விஷயம் அவருக்கு தெரிய வருது. அந்த இடத்தையும் அவர் போய் சென்றடைகிறாருங்க. அந்த பழங்குடி மக்கள் எல்லாம் அவரை ரொம்ப மகிழ்ச்சியாக வரவேற்கிறாங்க. வாங்க ஐயா, வராதவங்க வந்திருக்கீங்க அப்படின்னு. அந்த அரசரும் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பழங்குடியினர், கவலைப்படாதீங்க ஐயா, எப்படியாவது நம்ம நாட்டை நம்ம மீட்டு எடுப்போம், அதற்கு எந்த உதவி தேவைனாலும் நான் உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பழங்குடியினர்கள் ராஜாவுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. அந்த ராஜாவும் சற்றும் ஓய்வெடுக்காம நாட்டை எப்படி மீட்கிறது அப்படின்னு சொல்லி திட்டமிட ஆரம்பிக்கிறாருங்க. அடிக்கடி இந்த மந்திரத்தையும் படிச்சுட்டே இருக்கிறாரு. மக்கள் எல்லாருக்குமே ஒரு உத்யோகம் வருது, எப்படியாவது அரசர் நம்ம நாட்டை மீட்டு எடுத்துருவார் அப்படின்னு சொல்லி. அங்கே இருக்க ஒரு சில இளைஞர்கள்லாம் தேர்ந்தெடுத்து போர் தந்திரங்களை அரசர் அவங்களுக்கு கற்றுத்தராருங்க. ஒரு சில நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா படைத்தளபதிகளும் படை வீரர்களையும் ஒன்று சேர்த்து ராஜா கிட்ட வந்தடைஞ்சிடுறாங்க. எல்லாரும் ஒன்றா பயிற்சிடுறாங்கங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சரியான திட்டம் போட்டு ராஜா மறுபடியும் படைக்கு செல்றாரு, எதிரி நாட்டு மன்னன் கிட்ட தன் நாட்டை மீட்கட்டுறதுக்காக. அந்த போர் புரிய ஆரம்பிக்கிறாங்க. வெற்றிகரமாக எதிரி நாட்டு தலைவரை தகர்த்தெறிஞ்சு நாட்டை ராஜா மீண்டும் கைப்பற்றாருங்க. ரொம்ப சந்தோஷத்தோட ராஜா மீண்டும் அரியணையில் ஏறி உட்கார்றாரு. ராஜாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். தான்கிட்டேருந்து இழந்த தன்னோட மனைவி மக்கள், தன்னோட பொதுமக்கள், தன்னோட பதவி, தன்னோட அரியணை, தன்னோட படைத்தளபதிகள், தன்னோட சொத்து எல்லாமே தனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ராஜா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அந்த மெய்காப்பாளர் கஷ்டப்பட்டு மறுபடியும் ராஜா கிட்ட வந்து, என்ன ராஜா எப்படி இருக்கிறீங்க, நீங்கள் மறுபடியும் பதவி ஏற்றத்தில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு அந்த மெய்காப்பாளர் சொன்ன உடனே அந்த ராஜா அவரை போயிட்டு கட்டி தழுவி, ஐயா நீங்கள் மட்டும் இந்த மந்திரத்தை எனக்கு கொடுக்கலன்னா நம்ம நாட்டை என்னால் மீட்டிருக்கவே முடியாது, ரொம்பவே நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து நன்றி கேட்குறாரு. அதுக்கு அந்த மெய்காப்பாளர் சொல்கிறாரு, ஐயா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ரொம்பவே கஷ்டம் இருக்க காலத்தில் மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கக்கூடாது, ரொம்பவே அளவு கடந்த சந்தோஷம் இருக்கும் தெரியுமா, அப்பவும் இந்த மந்திரத்தை நீங்கள் படிச்சாகணும் அப்படின்னு அந்த மெய்காப்பாளர் சொல்கிறாரு. திரும்பவும் அந்த ராஜா அந்த மந்திரத்தை எடுத்து படிக்கிறாரு. இப்பவும் அதே மந்திரம் தான் இருக்குது, இதுவும் கடந்து போகும். இந்த இதுவும் கடந்து போகும்க்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமாங்க? அதாவது நம்ம வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோ துக்கம் இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ துயரம் இருந்தாலும் சரி, இந்த நிலை இப்போது இருக்கிறது, பிறகு நம்மை விட்டு சென்றடையும். இதை விட ஒரு நல்ல வாழ்க்கை, இதை விட ஒரு நல்ல சந்தோஷம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதாங்க அர்த்தமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷத்தில் தனகலத்தோடு இருக்கும் போதும் சரி, அந்த சந்தோஷம் நம்மளுக்கு ரொம்ப நாள் நிலைக்க போகிறதில்ல அப்படின்னு நம்ம நினச்சிக்கணுங்க. இதுதான் இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு மந்திரத்தோட அர்த்தம்ங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் கொரோனாவால் நம்ம எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம்.
ரொம்பவே நம்ம எல்லாருமே வருத்தப்பட்டுருக்கோன்ற விஷயம் நமக்கு தெரியுங்க. இந்த தருணத்தில் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மந்திரம் இதுவும் கடந்து போகும். கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு நல்ல வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்குங்க. நீங்களும் இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு இத்தோட இந்த வீடியோவை நான் நிறைவு பெற்றுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வேறொரு நல்ல ஷோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு மித்திரன் சஞ்சு. வணக்கம்.